அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவார். அவைகள் அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்றெதையும் விட அதிக நேசத்துக்குரியவராவார். ஒருவர் மற்றொருவரை அல்லாஹுக்காகவே நேசிப்பது, அதாவது ஒருவரை நாம் நேசிப்பதாக இருந்தால் அவரை அல்லாஹுக்காக மட்டும்தான் நேசிக்கணும். அவருடைய சொத்து, பணம், புகழ் எதற்காக வேண்டி அவரை நேசிக்கக்கூடாது. நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்புக்கு திரும்பி செல்வதை வெறுப்பது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். புகாரி பதினாறில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதுவோ நடப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.